ராமாயணத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் வேதனையாக வேதனைப்படுகிறான் அல்லது வேதனையான வேதனையான செயல்களை செய்கின்றான் என்று விட்டால் நமது கண் கொண்டு அந்த வேதனையான உணர்வை நுகர்ந்த பின் நமது நல்ல குணங்களின் வலு இழக்கப்படுகின்றது. இதனை எல்லாம் நாம் அறிவால் அறிந்து கொள்வதற்கு வாலி எவரை பார்த்தாலும் அவருடைய வலிமையை சரிபகுதி பெற்றுக் கொள்வார் என்று காவியங்களை ராமாயணத்தில் தெளிவாக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் ராமனோ தனது அதாவது ஒரு அரசனிட்ட சீதாவை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த காண்டிபத்தை எவர் ஒருவர் அதை முறிக்கின்றனரோ அவருக்கு என் மகள் என்ற நிலைகளை பரிசு வைத்து பட்சிக்கின்றார்கள். ஆக அங்க வந்து வலிமை கொண்டோர் அனைவரும் அந்த காண்டிபத்தின் வலிமையும் தன் செயலாக்கங்களையும் காட்டுகின்றார்கள். ராமனோ காண்டிபத்தால் விளையும் கடும் விளைவுகளை அதை காண்டிபத்தை ஒழித்து விடுகின்றான். காண்டிபத்தில் அம்பை வைத்து எய்தால் அந்த அம்பு யார் மேல் பாய்கின்றதோ அவர்களை கடும் வேதனைகள் உள்ளாக்குகின்றது. ஆக வேதனை உருவாக்கும் அந்த அம்பினை ஏவும் காண்டிபத்தை ஒழித்து விட்டார். அதற்கப்புறம்தான் சீதாவை திருமணம் செய்து கொள்ளுகின்றார். ஆக தீமைகளை தீமைகளை உருவாக்காத அந்த உயர்ந்த நிலைகள் தன்னுடன் இணைத்துக் கொண்டான். சீதாவை தனக்குள் இணைக்கப்படும் போது கல்யாண ராமா என்று அதற்கு பின் ராமனுக்கு பெயர் வைக்கின்றார்கள். இவ்வாறு மனிதன் தன் எண்ணத்தால் பல பல தீமைகளை தீமைகளை சேமைகளாக இல்லாதபடி, பிறருக்கு துன்புறுத்தும் நிலை இல்லாதபடி தனக்குள் சமப்படுத்தி உணவினை ஒளியாக மாற்றி இந்த எண்ணத்தால் கல்யாண ராமா அவன் அனைத்தையும் தனக்குள் அரவணைத்து இந்த எண்ணத்தின் வடிவில் இந்த உயிருடன் ஒன்றிய இந்த உணர்வின் தன்மை பெற்று வந்தான் துருவ மகரிஷி. ஆக ஒவ்வொன்றையும் தனக்குள் அரவணைத்து எதனையுமே துன்புறுத்தாது அதனையே தனக்கு சாதகமாக்கிக் கொள்கின்றார். இப்போ ஒரு விஷயத்தின் தன்மை ஒரு நல்ல மருந்தில் இணைத்த பின் அதில் வீரிய உணர்வை ஊட்டுகின்றது, அது நல்ல செயலாக மாற்றுகின்றது. இதை போன்று அந்த அருள் மகரிஷி தனது வாழ்க்கையில் கடும் வேதனையான உணர்வுகள் தனக்குள் நுகர்ந்தாலும் அதனை சமப்படுத்தும் உணர்வினை அதை எண்ணி அதனுடன் நினைத்து அந்த வீரியத்தன்மையை நல்வழிப்படுத்திக் கொண்டார். தன் உடல்களில் தீமைகளை விளைவிக்காது அதனை தனக்குள் தெளிவிந்த அறிவாக உருவாக்கி கொண்டார்கள். அப்படி உருவாக்கிய நிலைகள் தான் கல்யாண ராமனானது மனிதனின் வாழ்க்கையில் இந்த உயிர் இந்த உணவின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றார். அதிலே விளைந்த உணர்வின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அதை எவரொருவர் அதை நுகர்கின்றனரோ அவர்கள் தன் உடலுக்குள் செலுத்தப்படும் போது தனக்குள் இருக்கும் கடும் துன்பங்களை விளைவிக்கும் இந்த நமக்குள் நல்ல குணங்களை அடக்கிக் கொண்டிருக்கும் நல்ல குணங்களுடைய வலுவையை செயலிழக்க செய்து கொண்டிருக்கும் இந்த உணர்வினை அந்த மகிழ்ச்சியின் உணர்வு கொண்டு நாம் நுகர்ந்து இப்படி ஒரு ஒரு மருந்துக்குள் விஷத்தை இணைத்துக் கொண்ட பின் அந்த மருந்திற்கே வீரிய சக்தி ஊட்டுகின்றது. ஆனால் அந்த மருந்திற்கு அந்த அளவுகோல்படி இந்த விஷத்தை இணைத்தால்தான் அதற்கு தக்க செயல்படுகின்றது. அந்த மருந்திலே விஷத்தை அதிகமாகிவிட்டால் அந்த மருந்தினை விஷத்தன்மையாக மாற்றிவிடும். ஆக விஷத்தை குறைத்து அந்த மருந்துடன் விஷத்தன்மை இணைக்கப்படும் போது அது வீரிய மருந்தாக மாறி நல்ல நிலையை செயல்படுத்துகின்றது. இன்றைய நிலையில் விஞ்ஞான அறிவால் செயல்படுத்தப்பட்ட மருந்துகள் அனைத்தும் இப்படித்தான். அவர் எதற்கு இந்த உறுப்புகளில் உருவாகும் உணர்வின் நிலையை விஞ்ஞான அறிவால் பல தாவர இனங்களையும் அல்லது மற்ற உயிரினங்களின் உருவான உறுப்புகளை அதனை சேமித்து அதை நீராக்கி குழம்பாக்கி மீண்டும் பவுடராக்கி அதிலே இத்தனை மூன்று நிலைகளும் கழிவாக்கப்படும் போது இதிலே இந்த விஷத்தின் துகளின் தன்மையை, அதாவது இந்த உயிரினங்கள் வாழும் பழைய கொடிய விஷத்தன்மை கொண்ட நிலைகளை இப்ப பார்க்கலாம். விஷத்தை சேமிப்படுவான். ஒரு அவுன்சி எத்தனையோ லட்சம் ரூபாய் பெறும் ஒரு பாம்பின் விஷம். இதை வடித்து அதில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்ற நிலைகளை நல்ல மருந்துடன் இதை இணைக்கப்படும் போது இதனுடைய வீரிய தன்மை கொண்டு ஒவ்வொரு உணர்வுகளின் இந்த உணர்ச்சிகளை தூண்டும் அணுக்களாக மாற்றி அங்க நோயுறும் உணர்வின் அணுக்களை மாற்றுவதற்கு விஞ்ஞான அறிவால் தயார் செய்கின்றார்கள். இதே போன்ற சித்தாந்தத்தில் எடுத்துக்கொண்டால் பாசானங்களை அதனின் உணர்வை மற்றதோடு கலந்து இந்த வீரிய உணர்வின் தன்மை ஒடுக்குகின்றார்கள். மற்ற பொருளுடன் இதை இணைத்து இந்த வீரிய உணர்வின் தன்மை கொண்டு மற்ற உடல்களை பரப்பச் செய்து நல்ல உணர்வின் தன்மை இயக்கச் செய்கின்றார்கள். இதை போன்றுதான் அன்று துருவ மகரிஷி இந்த மனிதனின் வாழ்க்கையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வானியில் தோற்றுவிக்கும் மற்ற கோள்கள் உமிழ்த்தும் நிலையை தன் உணர்வின் வலிமையால் விண்ணை நோக்கி பார்த்து அதனை உமிழ்த்தும் உணர்வின் தன்மையை நேரடியாக தன் கண் வழி கொண்டு தன் உடலுக்குள் ஆழ பதிவு செய்து இப்படி தனக்குள் அதன் உணர்வின் வலிமையை தனக்குள் சேர்த்தார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பார்க்கும் வன்மை பெற்றவன் அகஸ்தியன். பின் அவருடைய வலிமையால் துருவ பகுதி கொண்டு அது வரும் நுழைவாயில் வரும் தன்மையை தனக்குள் நகர்ந்து ஒவ்வொரு கோள்களையும் வரும் அவருடைய ஆற்றலை தனக்குள் கவர்ந்து அதை ஆழ பதிவு செய்து அதை உமிழ்த்தும் உணர்வின் தன்மையை தனக்குள் எடுத்து மற்றவர்களை இணையாக சேர்த்து தீமைகளை ஒழிக்கும் உணர்வின் அணுக்களாக தனக்குள் விளையச் செய்தான் துருவன். இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் உருவான உணர்வின் தன்மையை முதல் மனிதனாவன் அவருடைய சந்தர்ப்பம். அந்த உடலை அதை பெருகச் செய்து இந்த உணர்வின் அணுக்களாக விளைந்த இந்த உணர்வுகள் இதே சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பூமியில் பரவச் செய்து கொண்டுள்ளது. அதையெல்லாம் நீங்கள் பருகுவதற்குத்தான் நாம் இப்போ சொல்லும் போதெல்லாம் துருவ மகரிஷிகளின் அருசக்தியும் துரு சப்த ரிஷிகளின் அருசக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிக்காந்த சக்தியும் நாங்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை கூட்டிவிட்டு இதிலே நட்சத்திரங்கள் அவருடைய இயக்கத் தொடர்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் எதிர்மறையான இரண்டு இரண்டு நட்சத்திரங்கள் தான் நெகட்டிவ் பாசிட்டிவ், ஒன்று வலுமையானது ஒன்று வலிமை இழந்தது. இந்த உணர்வின் தன்மை மோதல் வரும்போதுதான் வெள்ளின் தன்மைகள் வரப்படும் போது உயிரணுவாக தோன்றுகின்றது. இந்த உணர்வின் தன்மை இயக்கத்தில் இந்த உயிரணுவின் நட்சத்திர இயக்க ஓட்டத்தை அதில் எதன் வலிமை இருக்கின்றதோ அதே போல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் சக்தி பெற வேண்டும் என்று. ஏனென்றால் பல நட்சத்திரங்கள் இருப்பினும் ஒவ்வொன்றிலும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் முன்னணியிலிருந்து மற்ற நட்சத்திரத்தை அடக்கு. இதை போல இந்த உணர்வின் தன்மை கொண்ட ஒரு மனித உடலில் அல்லது இந்த உயிர்வாழ் நிலைகளில் மற்ற உயிரினங்களில் இந்த நட்சத்திரம் பொருந்தி வராது. மற்ற உணர்வின் நஞ்சு கொண்ட உணர்வின் எதிர்நிலைகள் வருவதனால் மனிதனுக்குள் இதை சமப்படுத்தும் உணர்வின் நட்சத்திர இன அணுக்களின் தன்மையை தானுக்குள் சமப்படுத்தி தான் ஒளியின் சுடராக அறிவின் தன்மை பெற்றது. ஆகவே அவ்வகையில் ஒவ்வொரு மனிதனின் உயிரான்மாக்கள் அந்த நட்சத்திர இயக்கத்தின் தன்மை கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சக்தியும் அதை கவர்ந்து மற்ற உணர்வோடு கலந்து அந்த உணர்வின் தசைகளாக நவக்கோள்கள் என்று நம் உடலின் தன்மையும் அதே சமயத்தில் சப்தரிஷி மண்டலங்கள் இந்த மனித உடலை பெற்ற பின் இந்த உணர்வின் வழியாக ஆறாவது அறிவாக இந்த நமக்குள் மண்டலங்களாக அமைத்து ஆறாவது அறிவின் தன்மையை தனக்குள் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வின் தன்மையை நாம் வளர்ப்பதற்கு இது சப்தரிஷி மண்டலம் என்று நமக்குள் இருக்கும் அனைத்து அணுக்களின் தன்மையும் இது மண்டலங்களாக அமைகின்றது. ஆக இதை போன்று சப்த ரிஷிகள் மனிதனுக்குள் ஆறாவது அறிவை ஏழாவது நிலையை பெற்றதை அதை கவர்ந்து நமக்குள் இருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வின் தன்மை வலிமை பெறச் செய்வதற்கும் இவை அனைத்திற்கும் மூலமாக இருந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளியின் தன்மை பெறுவதற்கும் என்பது இப்படி நாலைந்து கட்டங்களில் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்ததை நமது பூமியில் அத்தகைய அணுக்கள் படர்ந்துள்ளது. ஆகவே இதை அனைத்தும் ஒருங்கிணைந்து உங்களுக்குள் சமப்படுத்தும் நிலை பெற்றது. இந்த துருவ மகரிஷி மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நமக்குள் உமிழ்த்தும் உணர்வின் சக்தியும் தனக்குள் கவர்ந்து இதன் உணர்வை விளை வைத்தவர். இதை போன்று இவை அனைத்தும் விளைந்து சூரியன் தனக்குள் படைத்த ஒளி கதிர்களை துருவன் கண்கொண்டு உற்று பார்த்து இந்த ஒளியின் கதிர் அணுக்களை சூரியன் உயிருடன் ஒன்றி ஒளி கதிராக மாற்றிக்கொண்டவன் முதல் மனிதனான துருவன். இந்த பிரபஞ்சத்திலேயே நாம் சூரிய குடும்பத்திலேயே முதல் மனிதன் துருவன். வானியில் தோன்றி புவியில் வந்து உயிரின் மாற்றங்களில் இந்த புவியின் மாற்றத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் வானியின் உணர்வுகளை தனக்குள் நுகர்ந்து ஒளியின் சுடராக என்றும் சுழன்று வாழ்ந்து கொண்டுள்ளார் துருவ மகரிஷி. ஆகவே அதனின்று விளையும் உணர்வினை நாம் பெற்றோம் என்றால் அதை நாம் எளிதில் நாம் பெற முடியும்.